கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மையாகவே இந்த 15வது வருடத்தின் ஆண்டு விழா ஸ்தோத்திர ஜெப கூட்டத்திற்கு உள் வந்திருக்கிற தேவ சபையே, கர்த்தர் உங்களை கொண்டு மகிமையான கிரியைகளை நிறைவேற்றி கொண்டு வருகிறார். உங்கள் ஊழியங்களை கர்த்தர் நினைத்திருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் ஞாபகம் பண்ணி வைத்திருக்கிறார். உங்களுடைய பாடுகள் அவருக்கு முன்பதாக எப்போதும் நிற்கிறது. அல்லேலூயா. அந்த பிலேயாம் என்கிற ஒரு மனிதன் இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாளையம் இறங்கினதை பார்த்து அவன் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 5-6 வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே எவ்வளவு அழகானவைகள், அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டத்தைப் போலவும் சந்தன மர விருட்சங்களைப் போலவும் கேதுரு மர ஆமென் மரங்களைப் போலவும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த நான்கு விதமான பரிமாணங்களை கர்த்தர் உங்கள் ஊழியத்தில் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் நிறைவேற்றுவாராக.
ஆமென்.
இஸ்ரவேல் கோத்திரங்கள் 12 கோத்திரம். இவன் ஒரு புறஜாதியான். இந்த தீர்க்க தரிசனத்தை உரைத்த பிலேயாம் ஒரு மந்திரவாதியாய் கைத்தேர்ந்த ஒரு மந்திரவாதி. இந்த ஊழியத்தை அழிக்க வந்தவன், இந்த ஊழியத்தை இல்லாமல் ஆக்க வந்தவன். நான் இன்னும் செய்திக்கு போகவில்லை, வாழ்த்துறையிலேயே இருக்கிறேன்.
ஆக்க வந்தவன். நான் இன்னும் செய்திக்கு போகவில்லை, வாழ்த்துறையிலேயே இருக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இந்த ஊழியத்தை அழிக்க வந்த மந்திரவாதி, இந்த ஊழியத்தை நாசமாக்கும்படியாக கை தேர்ந்தவன், எக்ஸ்பெக்ட் ஆனவன்.
ஊழியத்தை அழிக்க வந்த மந்திரவாதி, இந்த ஊழியத்தை நாசமாக்கும்படியாக கை தேர்ந்தவன், எக்ஸ்பெக்ட் ஆனவன், அவனை மிஞ்சி வேற ஒருவர் மீதியானியர் தேசத்தில் ஒருவனும் இல்லை.
அவனை மிஞ்சி வேற ஒருவரும் மீதியானியர் தேசத்தில் ஒருவனும் இல்லை. மோவாபின் ராஜாவிடத்தில் பணத்திற்கும் பொன்னும் வெள்ளிக்கும் ஆசைப்பட்டு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களை சபிக்க வருகிறான்.
மோவாபின் ராஜாவிடத்தில் பணத்திற்கும் பொன்னும் வெள்ளிக்கும் ஆசைப்பட்டு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களை சபிக்க வருகிறான்.
அவனை வழியிலே கர்த்தர் மறித்தார்.
அவனை வழியிலே கர்த்தர் மறித்தார்.
அவனை இடையில வழிமறித்து, உன் வழி எனக்கு மாறுபாடாக இருக்கிறது என்று அவனுக்கு போதித்து, வழியிலேயே ஒரு மனம் திரும்புதலை கொடுத்து அவன் வெளிப்பாடுகளை வித்தியாசமாய் மாற்றினார்.
அவனை இடையில வழிமறித்து, வழி எனக்கு மாறுபாடா இருக்கிறது என்று அவனுக்கு போதித்து, வழியிலேயே ஒரு மனம் திரும்புதலை கொடுத்து அவன் வெளிப்பாடுகளை வித்தியாசமாய் மாற்றினார்.
சபிக்கும்படியாய் வந்தவன் ஆசீர்வதிக்கிறவனாக கர்த்தர் மாற்றி போட்டார்.
சபிக்கும்படியாய் வந்தவன் ஆசீர்வதிக்கிறவனாக கர்த்தர் மாற்றி போட்டார்.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும்.
இப்பொழுது அவன் கன்மலையின் உச்சியில ஏறி பள்ளத்தாக்கில் இருக்கிற இஸ்ரவேல் மக்களுடைய 12 கோத்திரத்தாருடைய பாளையத்தை பார்க்கிறான்.
இப்பொழுது அவன் கன்மலை உச்சியில ஏறி பள்ளத்தாக்கில் இருக்கிற இஸ்ரவேல் மக்களுடைய 12 கோத்திரத்தாருடைய பாளையத்தை பார்க்கிறான்.
எப்பொழுதுமே இஸ்ரவேல் கோத்திரத்தார் 4 திசையில மூன்று மூன்று கோத்திரமாக ஒவ்வொரு திசையிலையும் அவர்கள் பாளையம் கூடாரம் போடுவது வழக்கம்.
எப்பொழுதுமே இஸ்ரவேல் கோத்திரத்தார் 4 திசையில மூன்று மூன்று கோத்திரமாக ஒவ்வொரு திசையிலையும் அவர்கள் பாளையம் கூடாரம் போடுவது வழக்கம்.
கிழக்கு பக்கத்திலே 3 கோத்திரத்தார் வரிசையாக கூடாரம் போட்டார்கள்.
கிழக்கு பக்கத்திலே 3 கோத்திரத்தார் வரிசையாக கூடாரம் போட்டார்கள்.
மேற்கு திசையிலே 3 கோத்திரத்தார் கூடாரத்தை போட்டார்கள்.
மேற்கு திசையில 3 கோத்திரத்தார் கூடாரத்தை போட்டார்கள்.
வடக்கு திசையிலே தெற்கு திசையிலே ஒவ்வொரு கோத்திரத்தாரும் மூன்று மூன்று கோத்திரத்தாரும் கூடாரத்தை போட்டார்கள்.
வடக்கு திசையிலே தெற்கு திசையில ஒவ்வொரு கோத்திரத்தாரும் 3 3 கோத்திரத்தாரும் கூடாரத்தை போட்டார்கள்.
நடுவில் தேவனுடைய வாசஸ்தலம் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது.
நடுவில் தேவனுடைய வாசஸ்தலம் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது.
அந்த வாசஸ்தலத்திலே கர்த்தருடைய மகிமை அப்படியே மேலோங்கி நிற்கிறதை அவன் பார்த்தான்.
அந்த வாசஸ்தலத்திலே கர்த்தருடைய மகிமை அப்படியே மேலோங்கி நிற்கிறதை அவன் பார்த்தான்.
பார்த்த மாத்திரத்திலே அவன் கண் திறக்கப்பட்டு விட்டது.
பார்த்த மாத்திரத்தில் அவன் கண் திறக்கப்பட்டு விட்டது.
அவன் சொல்லுகிறான், கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவது, ஒரு மந்திரவாதியாயிருந்து சபிக்க வந்தவனுக்கே இத்தனை வெளிப்பாடு என்றால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், 13 வயதில் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட எனக்கு தேவன் அந்த கிருபையை தரமாட்டாரா என்ன?
அவன் சொல்லுகிறான், கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவது, ஒரு மந்திரவாதியாயிருந்து சபிக்க வந்தவனுக்கே இத்தனை வெளிப்பாடு என்றால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 13 வயதுல தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட எனக்கு தேவன் அந்த கிருபையை தரமாட்டாரா என்ன?
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அவன் பார்த்த உடனே அவன் சபிக்க வந்த உள்ளத்துல எவ்வளோ குறிப்பு இருக்கிறது சபிப்பதற்கு.
சபிப்பதற்கு
அந்த குறிப்பெல்லாம் ஆவியானவர் மூடிட்டு இப்ப கண்ணை திறந்துட்டார்.
கண்ணை திறந்துட்டார்.
திறந்தா சொல்றான், யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள்.
யாக்கோபே, இஸ்ரவேலே, அழகானவைகள் ஆரம்பித்து விட்டான்.
வர்ணிக்க ஆரம்பித்து விட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவர்கள் யார்?
இவர்கள் யார்?
அவலட்சணமாக்கப்பட்டவர்கள்.
அவலட்சணமாக்கப்பட்டவர்கள்.
இவர்கள் யார்?
இவர்கள் யார்?
எகிப்து தேசத்தில் பயங்கரமாய் இவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள்.
தேசத்தில் பாதிக்கப்பட்டவர்கள்.
இப்பொழுது அவலட்சணமாக்கப்பட்டவர்களை கர்த்தர் அவனுடைய பார்வைக்கு அலங்காரமாய் ஆண்டவர் அற்புதமாய் மாற்றி காட்டுகிறார்.
கர்த்தர் பார்வைக்கு அலங்காரமாய்
ஆம், உங்களையும் கர்த்தர் அப்படித்தான் அலங்காரமாய் மாற்றி கொண்டு வருகிறார். உங்கள் ஊழியத்தையும் அப்படித்தான் கர்த்தர் அலங்காரமாய் மாற்றி கொண்டு வருகிறார். இந்த ஊழியத்தில் இருக்கிற, இந்த சபையில் பங்கு பெற்றிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அப்படித்தான் அலங்காரமாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார்.
மாற்ற விரும்புகிறார்.
ஹல்லேலூயா. தேவன் அப்படியே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் ஊழியத்தையும் கர்த்தர் மகிமையாய் கர்த்தர் நடத்துவாராக.
நடத்துவாராக.
இந்த தேவன் என்றென்றைக்கும், ஆமென், சதா காலத்திலும் அவர் நம்முடைய தேவன்.
காலத்திலும்
அவர் 5 வயதில், 50 வயதில், 60 வயதில் அல்ல, ஆமென், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார், உங்களை நடத்துவார்.
அவர் வயதில் அல்ல, நடத்துவார்,
இந்த பலிபீடத்திலிருந்து நடத்துவார், இந்த வளாகத்திலிருந்து நடத்துவார், வசனத்திலிருந்து நடத்துவார், தம்முடைய பிரசன்னத்தினால நடத்துவார்.
நடத்துவார், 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 நடத்துவார்,
தேவன் எப்படி உங்களை நடத்துவார்?
நடத்துவார்.
நீங்கள் ஓடி வாருங்கள், உங்களை கர்த்தர் நடத்த ஆவலாயிருக்கிறார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.
மகிமைப்படுத்துவார்.
கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுவாராக. ஆவலோடு ஜெபத்தோடு வாருங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். சபையை கர்த்தர் மகிமைப்படுத்த விரும்புகிறார். கடைசி காலத்தில் சபைக்கு என்ன வேண்டும் தெரியுமா? உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்து விட்டார். ஆனால் இனி சபைக்கு வேண்டியது மகிமை. மகிமை தேவை, மகிமை தேவை. தேவ சபைக்குள்ள தேவ மகிமையை ஜனங்கள் பார்க்க வேண்டும். உங்க வாழ்க்கையில தேவனுடைய மகிமை பார்க்க வேண்டும். மகிமையை உலகம் பார்க்க வேண்டும், நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த பலிபீடத்தில் தேவனுடைய மகிமையை நீங்கள் காண வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு உரைத்த வாக்கு தத்தங்கள் ஒன்றிலும் குறைவுபடாதபடி கர்த்தர் நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லைன்னு வாக்கு கொடுத்தார் அல்லவா? அவர் வாக்கு மாறாத தேவன். அதை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். இன்னும் ஒரு விஷயம் கூட கைகளை தட்டி எல்லாரும் ஆண்டவர் அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்போமா? கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு ஆதாரமாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம், 15ஆம் அதிகாரம். ஆண்டவருக்கு மகிமை ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். 5வது 6வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும்படி ஒருவர் யாராகிலும் எனக்கு உதவி செய்யுங்கள்.
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னால் கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்றார்.
ம் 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 ம்
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினால இந்த கிருபை உள்ள வார்த்தைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த முதல் நாளில் நீர் உம்முடைய மக்களோடு நேரடியாக தெளிவாக இவருடைய கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக உம்முடைய வார்த்தை ஆண்டவரை அனுப்பித்தாரும். உம்முடைய வார்த்தையை அனுப்பி இவங்க வாழ்க்கையை கர்த்தர் மேன்மையாக கர்த்தர் எழுப்பி அருளும். பரிசுத்த ஆவியானவரே, நீர் எழுதின வார்த்தைகளை நீர் என்ன நோக்கத்தோடு எழுதினீரோ அந்த நோக்கத்தை பரிபூர்ணமாய் உம்முடைய வார்த்தையின் பின்னணியிலிருந்து வெளிப்படுத்தி உம்முடைய மக்களோடு நீர் பேசுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. தேவனுடைய நாமத்திற்கு மகிமை ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கடந்த நாட்களெல்லாம் தொடர் பிரயாணங்கள் தான், தொடர் ஊழியங்கள், பலவிதமான அலைச்சல்கள் மத்தியிலேயும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது நம்முடைய வீடு. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது நம்முடைய வீடு இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தான் இது நம்முடைய வீடு. அதில் எல்லாம் லாக் பண்ணியாச்சு. மழை வந்தாலும் மழை வரலனாலும் உங்களை அனுப்ப போகிறது கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிங்கங்களோடு தானியேல் இரவு ஜெபம் நடத்தினது போல நீங்கள் எல்லாம் யூத சிங்கங்கள் அல்லவா?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, இங்கே ஆபிரகாமை குறித்து சில தேவையான காரியங்களை இன்றைக்கு உங்கள் மத்தியில் கர்த்தர் பேச விரும்புகிறார். இது இந்த வாக்குத்தத்தமான வார்த்தைக்குள்ள நம்மை பொருத்தி நாம் பார்க்க வேண்டும். இங்கே ஆபிரகாம் ஆண்டவரிடத்தில் சில காரியங்களை கேட்கிறார். ஆண்டவரே, இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஒன்றிலிருந்து நீங்கள் வாசித்தால் கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு வருது. அவர் தரிசனத்தில் அவர் பேச ஆரம்பிக்கிறார். ஆபிரகாமே, நீ பயப்படாத, நீ பயப்படாத. எல்லாரும் கவனிக்கணும். நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன்.
பலனுமாய்
இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது அவர் கேட்கிறார், ஆண்டவரே எனக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. அவர் கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்ல வருகிற காரியம் வேற, ஆனால் இவர் கேட்க வருகிற காரியம் வேற. நன்றாக கவனிங்கள் தேவ ஜனமே. ஆண்டவர் இவைகளெல்லாம் உனக்கு இருக்கிறது, இவைகளெல்லாம் உனக்கு இருக்கிறது, இவைகளெல்லாம் உனக்கு தருவேன், இவைகளெல்லாம் ஆண்டவர் இருக்கிறதை பற்றி பேசுகிறார். ஆனால் இவனோ இல்லாததை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான். தேவ ஜனமே கவனிங்கள். ஆண்டவர் இன்னைக்கு நம்மோடு கூட பேச விரும்புகிற வார்த்தை என்னவென்றால், வாக்கு தத்தம் நிறைவேற வேண்டுமானால் வா வெளியே. உன்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு வாக்கு தத்தம் வைத்திருக்கிறேன். அவன் புலம்பிக் கொண்டிருக்கிறான், புலம்பிக் கொண்டிருக்கிறான், புலம்பிக் கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறான், நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமாயிருக்கிறேன், நான் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். அவன் கேட்கிறான், இருக்கிறவைகளை பேசாமல், இருக்கிறவைகளை அறிக்கையிடாமல், இல்லாதவைகளை ஆண்டவர் இவைகளெல்லாம் உனக்கு தருவேன், இவைகளெல்லாம் உனக்கு செய்வேன், நானே உனக்கு கேடகமாய் இருப்பேன் என்று சொல்லும் பொழுது இவன் தன் வாழ்க்கையில இல்லாதவைகளையே கற்பனை செய்து அழுது புலம்பி அவனுடைய கூடாரம் இப்பொழுது ஒரு புலம்பலின் கூடாரமாக இருக்கிறது, ஒரு அழுகையின் கூடாரமாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், 5வது வசனத்தினுடைய முதல் பகுதியை பாருங்கள். அவர் அவனை வா வெளியே.
வெளியே அழைத்து
வாக்கு தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்ற விரும்புகிறார். தேவ சபையே, தேவ ஜனமே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் உங்களுக்கு சில காரியங்களை ஆவியானவர் உதவியோடு கூட சொல்லிக் கொடுக்க கர்த்தர் உதவி செய்வாராக. நன்றாக கவனிங்கள். இப்பொழுது வேதம் முழுவதும் வாசித்து பார்த்தால் 3000க்கும் மேற்பட்ட வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, திகையாதே, இப்படியெல்லாம் நிறைய 3000க்கு மேற்பட்ட வாக்குத்தத்தம் இருக்கிறது. நான் அந்த வாக்குத்தத்தங்களை பேச வரவில்லை. அந்த வாக்குத்தத்தங்கள் அல்ல, அது உங்களுக்கு தற்சமயம் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். ஆனால் இங்கே வாக்குத்தத்தம் என்பது எதிர்காலத்தை குறித்த தேவ திட்டம்.
ஆமென்.
அதுதான் வாக்குத்தத்தம் என்பதற்கான அடையாளம். வாக்குத்தத்தம் என்றால் என்ன? ஆபிரகாமே, உன்னை குறித்து ஒரு எதிர்காலத்தில் ஒரு மாபெரும் திட்டம் வைத்திருக்கிறேன். அந்த மாபெரும் திட்டத்தை தான் வாக்குத்தத்தம் என்கிற தலைப்புல கர்த்தர் வருகிறார்.
இங்க இருக்கிற ஒவ்வொரு விசுவாச குடும்பத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உனக்குள் நான் ஒரு வாக்கு தத்தத்தோடு கூட நான் உள்ளே வர பிரவேசிக்க விரும்புகிறேன். வாக்கு தத்தத்தை நான் நிறைவேற்ற விரும்புகிறேன். இந்த சபைக்கு ஆண்டவர் என்ன வாக்கு தத்தம் தந்தார்? தேவ ஜனமே, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கு என்ன வாக்கு தத்தம் தந்தார்? வாலிப பிள்ளைகள் இருக்கிறீங்களா? சண்டே கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறீங்களா? யூத் பிள்ளைகள் இருக்கிறீங்களா? சிஸ்டர்ஸ் பிரேயர் டீம்ல இருக்கிறவங்க இருக்கிறீங்களா? பிரதர்ஸ் டீம்ல இருக்கிறவங்க இருக்கிறீங்களா? என்னென்ன ஊழியத்தில் இருக்கிறீங்களோ உங்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒரு வாக்கு தத்தம் கொடுத்திருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க வாழ்க்கையில ஏதோ சில காரியங்களை நீங்கள் நினைத்து நினைத்து புலம்புவதை விட்டுவிட்டு தேவன் உங்க வாழ்க்கையை குறித்த ஒரு மாபெரும் ஒரு திட்டமாகிய ஒரு மகிமை நோக்கமாகிய ஒரு வாக்கு தத்தத்தை உங்களுக்குள்ள கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவர் ஆபிரகாமுடைய கூடாரத்துக்கு நேராக வருகிறார். நான் விசுவாசிக்கிறேன், உங்கள் கூடாரத்துக்கு நேராக கர்த்தர் பிரயாணப்பட ஆரம்பித்திருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு நேராக ஆண்டவர் பிரயாணப்பட ஆரம்பித்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் வாழ்க்கையில ஒரு மகிமையான திட்டத்திற்கு நேராக, ஒரு எதிர்கால நோக்கத்திற்கு நேராக உங்களை கர்த்தர் அழைத்திருக்கிறார். உங்களுக்குள்ள ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது. இங்க இருக்கிற அத்தனை பேருக்குள்ள தேவனுடைய ஒரு மாபெரும் திட்டம் இருக்கிறது. நோக்கமற்றவர்களாக கர்த்தர் உங்களை கொண்டு வரவில்லை. உங்க ஒவ்வொருவருக்குள்ளாக தேவனுடைய திட்டம் என்று ஒன்று உண்டு. அதாவது நீங்கள் வரப்போகிற 20 ஆண்டுகளுக்கு பிறகு, அல்லது 10 ஆண்டுக்கு பிறகு, அல்லது 25 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் எப்படி நீங்கள் இருக்க போகிறீர்கள் என்பதை உள் அடக்கியதுதான் வாக்குத்தத்தம். இன்றைக்கு பார்ப்பதற்கு ஏளனமாய் தெரியலாம், இன்றைக்கு பார்ப்பதற்கு இலக்காரமாய் தெரியலாம், இன்றைக்கு எல்லாருடைய காலடியில மிதிக்கப்பட்டிருக்கலாம். சங்கீதம் 66:12 இப்படியாய் சொல்லுகிறது. கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர்.
செழிப்பான இடத்தில். ஆமென்.
செழிப்பான இடத்துல யார் கொண்டு வந்து விட்டது? தேவன். அப்படியான என்ன அர்த்தம்? எகிப்திலிருந்து பலத்த கையோடு இவங்க புறப்பட்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்படிப்பட்ட கைங்க? பலத்த கை, சாதாரணமான கை அல்ல, பலத்த கையோடு புறப்படுறாங்க. அப்ப எகிப்தில பிடிச்ச கைய வாக்குத்தத்தம் பண்ணின இடம் வருகிறவருக்கு விடவே இல்லை.
ஆமென்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
எங்களை கொண்டு வந்து விட்டீர் ஆண்டவரே, எங்களை கொண்டு வந்து விட்டீர் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். இந்த வாக்கு தத்தம் யாருக்குள்ள இருக்கிறதோ, தேவனுடைய திட்டம், தேவனுடைய தீர்மானம், எதிர்காலத்தை குறித்த ஒரு மகிமையான ஒரு திட்டம் யாருடைய வாழ்க்கையில எல்லாம் கர்த்தர் வைத்திருக்கிறாரோ, அந்த வாக்குத்தத்தம் தருகிற அல்லது அந்த வாக்குத்தத்தம் உண்டாக்குற ஒரு மூன்று காரியத்தை நீங்கள் முதலாவது புரிந்து கொண்டால்தான் நாம் எவைகளிலிருந்து கர்த்தர் நம்மை வெளியே கொண்டு வருகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும்.
வாக்குத்தத்தம் என்றால் என்ன? அந்த வாக்குத்தத்தத்தினுடைய மகா மேன்மையை நாம் எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜூலை மாதத்தில் சபையில் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கிடைத்திருக்கிறோம். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாமே, எல்லா வாக்குத்தத்தங்களுக்கும் அடியில ஒரு வேர் ஒன்று இருக்கும். அந்த வேர்ல இருந்து தான் இந்த ஊழியம், நீங்கள் எல்லாரும் கிளைகளாக நீங்கள் முளைத்தெழும்பியிருக்கிறீர்கள். அந்த வேர் என்று ஒன்று இருக்கிறது. அந்த வேருக்குள்ள ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தத்தை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கவனிங்கள், நான் இல்லை என்றாலும் இந்த ஊழியத்தை நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்காக அந்த மனிதனை யார் மேல தேவனுடைய திட்டம் இருக்கிறதோ, யார் மேல தேவனுடைய தீர்மானம் இருக்கிறதோ, அந்த வாக்குத்தத்தத்திற்குள்ள ஒரு மனிதனை கொண்டு வருவதற்காக தேவன் பல பிரயாசம் எடுப்பார். தேவன் சாதாரணமானவர் அல்ல. ஒருத்தர் மேல தேவன் திட்டம் வைத்து விட்டால், ஒருத்தர் மேல தேவன் தீர்மானம் வைத்து விட்டால், அந்த வாக்கு தத்தத்தை அந்த நபர் விரும்பவில்லை என்றாலும் அவர் ஆசைப்பட்டுட்டாரு, அவர் விரும்பிட்டாரு, அவர் உன் மேல ஒரு திட்டத்தை வச்சுட்டாரு. அப்போ அந்த வாக்கு தத்தத்துக்கு ஏதுவாக ஆண்டவர் உங்களையும் என்னையும் உருவாக்குவதற்கு அவர் எடுக்கிற பிரயாசங்கள் அதிகமாக இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த வாக்கு தத்தத்தினுடைய மேன்மையை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மூன்று காரியம் உங்களுக்குள்ள ஏதாவது ஒன்று செயல்பட்டா நிச்சயமா உங்களுக்குள்ள தேவனுடைய வாக்கு தத்தம் இருக்குன்னு அடையாளம். ஹல்லேலூயா. ஒருவேளை இதுதான் என்னுடைய குறித்த திட்டம், இதுதான் என்னுடைய குறித்த தேவனுடைய நோக்கம், இதுதான் என் வாழ்க்கை குறித்த ஆண்டவருடைய எதிர்கால திட்டம் என்று ஒருவேளை உங்களுக்கு தெளிவா புரியாம இருக்கலாம். ஆனா வாக்குத்தத்தம் எனக்குள்ள இருக்குது என்று தெரியாமலேயே தேவனுடைய வாக்குத்தத்தம் உங்களுக்குள் இருக்கிறது என்பதை இன்றைக்கு ஆண்டவர் உங்க மனக்கண்களை திறந்து வைப்பாராக. இன்றையிலிருந்து நீங்க ஒரு சாதாரணமான ஆளாக செயல்பட போகிறது இல்லை. என்னையும் கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு நோக்கத்துக்கு நேராக வைத்திருக்கிறாரா? அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய இரண்டாம் நிருபத்தில் முதல் அதிகாரம் 3-4 வசனத்தை ஒருவர் வாசிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாய் ஆகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
ம் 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 மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தமாகிய எதிர்கால திட்டங்கள் வேத வசனத்தின் மூலமாக நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொருவரை குறித்தும் ஒரு மகா மேன்மையான, ஒரு மகா மேன்மையான, ஒரு அருமையான ஒரு எதிர்காலத்தை குறித்த தேவனுடைய நோக்கம் ஒவ்வொருவருக்கும் வசனத்தில் இருந்து கர்த்தர் அளித்திருக்கிறார். வேதத்தில் இருந்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அது எப்படிப்பட்ட வாக்குத்தத்தமா? மகா. எல்லாரும் சொல்லுங்களேன் பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்களேன்.
மகா மேன்மை,
இப்படியா சொல்வீங்க?
மகா மேன்மையான.
உங்களை என்ன பண்ணலாம்? ஏன் அபிஷேகம் எல்லாம் போயிடும் போலக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் அபிஷேக கூட்டம் நடத்திட்டு மறுபடியும் 10 மணிக்கு பிரசங்கம் பண்ணுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, தேவ பிள்ளைகள் நீங்கள் கவனிக்கிறீங்களா இல்லையா, முதல் நாளில் கொஞ்சம் மழை பெஞ்சு உங்களை சூடாக்கிடுச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். அதுலேயும் நாங்கள் அந்த ஹீட்டுலேயும் நாங்கள் கொஞ்சம் அரிசி போட்டு வேக வச்சிடலான்னு பார்க்குறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஏதாகிலும் ஒன்றை கர்த்தர் செய்ய மாட்டாரா?
ஆமென்.
கர்த்தர் உங்களை கொண்டு இன்னும் பரவ பண்ண மாட்டாரா? உங்களை வானத்தின் நட்சத்திரங்களை போல கர்த்தர் இன்னும் ஆண்டவர் பிரகாசிக்க பண்ண மாட்டாரா? உங்கள் வெளிச்சம் புறஜாதிகளுக்கு ஆண்டவர் இருளிலிருந்து வெளிச்சத்தில் கொண்டு வர மாட்டாரா? அப்படிப்பட்ட ஒரு ஏக்கத்தோடு, ஒரு ஆதங்கத்தோடு இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார்.
ஆமென்.
ஒரு ஏக்கத்தோடு நான் நிற்கிறேன், ஒரு பாரத்தோடு நிற்கிறேன், தேவ ஆவில நிரப்பப்பட்டு நான் நிற்கிறேன். உங்களுக்குன்னு வருகிற தீர்க்க தரிசனங்களை நீங்கள் அண்டர்லைன் பண்ணுங்க, அல்லது உங்களுடைய மனதில் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஹைலைட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார்.
ஆமென்.
ஒரு மனிதனுக்குள்ள வாக்கு தத்தங்கள் உண்டு என்பதை இந்த மூன்று காரியங்கள் தான் என்ன செய்கிறது, அவங்களுக்குள்ள நிரூபணமாக்குகிறது.
ஆமென்.
தேவனுடைய வாக்கு தத்தமாகிய எதிர்கால திட்டம் ஒரு நபருக்குள்ள இருக்கிறது என்பதற்கு முதல் அடையாளம் என்னவென்றால், அந்த வாக்கு தத்தம் எந்த காரியத்தை நமக்குள்ள கொண்டு வருகிறது என்றால், அந்த மூன்றாவது வசனத்துடைய நடுப்பகுதியை பாருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளுதும் அன்றி.
அறிகிற அறிவினாலே தேவ பக்திக்கும் யாவற்றையும்
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய திவ்ய வல்லமையை இந்த மகா மேன்மையான வாக்குத்தத்தம் முதலாவது நமக்கு தருகிறது. அந்த தெய்வீக வல்லமையை வாக்குத்தத்தம் யாரிடத்துல தேவனால் அது முத்திரிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் மேல அந்த தெய்வீக வல்லமையை அந்த வாக்குத்தத்தம் பெற்று தரும்.
ஆமென்.
அந்த தெய்வீக வல்லமை எதற்காக அளிக்கப்படுகிறது தெரியுமா? இந்த ஜீவனுக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ஜீவனுக்கும் நீங்களும் நானும் வல்லமையாய் செயல்படுவதற்காக, கர்த்தருக்கு ஆவிகளோடு போராடுவதற்காக, ஜனங்களை விடுவிப்பதற்காக, ஜனங்களை சுகமாக்குவதற்காக, ஜனங்களை அற்புதங்களுக்கு நடத்துவதற்காக, ஜனங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கட்டுகளிலிருந்து விடுதலை காக்குவதற்காக இந்த ஜீவனுக்கு அந்த தெய்வீக வல்லமை வாக்குத்தத்தத்தின் மூலம் நமக்கு தந்தருளப்படுகிறது.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா. அநேகர் நினைக்கிறாங்க ஜெபிக்கிறதுனால வல்லமை கிடைச்சிரும். ஜெபம் என்பது தேவன் மேல் இருக்கிற அன்பை அது இழுக்கிறது. அன்பினால நாம் தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டும். எனக்கு வல்லமை கிடைக்க வேண்டும், எனக்கு வரங்கள் கிடைக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வரங்கள் என்பது ஆண்டவருடைய கிஃப்ட். அது பரிசுத்த ஆவியானவரால் கொடுக்கப்படுகிற ஒரு கிஃப்ட். கிஃப்டை இழுக்க கூடாது, கிஃப்டை எடுக்க கூடாது, கிஃப்டை என்ன செய்யக்கூடாது, பலவந்தம் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடாது. கிஃப்ட் என்பது அவர் நம்மேல சந்தோஷமாகி அவரே நமக்கு கொடுக்க வேண்டும். நீங்க கிஃப்ட் எப்படி கொடுப்பீங்க? ஒரு ஃபங்க்ஷன்ல யாராவது கேட்பாங்களா, ஏ இந்த கிஃப்ட் கொடு எனக்கு, இப்படி கேட்பீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபம், அதாவது ஜெபத்தினால வல்லமை பெற்றுக்கொள்ளலாம், ஜெபத்தினால கிருபைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதற்காக ஜெப அறைக்கு போகக்கூடாது. கர்த்தரை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஜெப அறைக்கு போகணும். Praise the Lord. இந்த வாக்குத்தத்தங்கள் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஒரு நபர் மேல தேவனுடைய திட்டம், தேவனுடைய தீர்மானம், எதிர்காலத்தை குறித்த திட்டம் இருக்குமேயானால் அந்த வாக்குத்தத்தமானது அவர்களுக்குள்ள அந்த திவ்ய வல்லமையை தானாக உருவாக்கிவிடும். அவர்கள் எங்க போனாலும் அங்க அசுத்த ஆவிகளை கர்த்தர் விரட்டுவார், அங்கே வியாதிகளை குணமாக்குவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்கே ஜனங்கள் சத்தியத்தின் மூலமாக விடுவிக்கப்படுவார்கள். அங்கே ஆராதிக்கும் பொழுது தேவன் அந்த இடத்துக்கு இருளை அப்புறப்படுத்துவார். Praise the Lord. அந்த திவ்ய வல்லமை, அந்த தெய்வீக வல்லமை, வாக்கு தத்தம் யாரிடத்தில் இருக்கிறதோ அங்கே அந்த தெய்வீக வல்லமையை கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன். சவுலும் தாவீதும் இரண்டு பேரும் ஒரே தேவனால், ஒரே தேவ மனிதனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சவுல் மனுஷனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், தாவீது தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும். கவனிங்கள், சவுலுக்கு அபிஷேகம் இருந்தது, சவுலுக்கு எல்லாம் இருந்தது, ஆனால் அவன் தேவனால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. சவுல் என்றால் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? தெரிந்து கொள்ளப்பட்டவன், மனிதர்களால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். நன்றாக கவனிங்கள். தாவீது ஆண்டவரால் தெரிந்தெடுக்கப்பட்டவன். ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும். சவுல் கவனிங்கள், தேவனை தேடி வந்தான், ஆனால் தாவீதை தேவன் தேடி வந்தான். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்களை தேவன் தேடி வருவார். நீ மெசொப்பொத்தாமியால இருந்தாலும் சரி, நீ பாபிலோன்ல இருந்தாலும் சரி, அந்த அந்த கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து உன்னை உனக்குன்னு ஒரு பெரிய கானானை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன். அந்த இடத்துக்கு உன்னை கொண்டு வந்து விடுகிற வரைக்கும் இந்த திவ்ய வல்லமையானது உன்னை விடவே விடாது. எத்தனை விக்கிரக கிரியானாலும், எத்தனை மாய மந்திரமானாலும், எத்தனை பொல்லாத பில்லி சூனியமானாலும் இந்த திவ்ய வல்லமை நீ கூப்பிட வேண்டாம், அது தானாகவே உனக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பிக்கும்.
ஆரம்பிக்கும்.
ஹல்லேலூயா. அப்படி பேதுரு அப்படி நடந்து போனா போதும், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். உன் மேல வாக்குத்தத்தம் இருக்குப்பா, நீ நடந்து போனா போதும், உன் நிழலையே நான் ஔஷதமாய் மாற்றுவேன், உன் நிழலையே ஆசீர்வாதமாய் மாற்றுவேன். வாக்குத்தத்தம் இருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த வாக்குத்தத்தம் உங்களுக்குள்ள இருந்தா, ஏதோ கொஞ்சம் அப்படியே ஜெபிக்கும் போது பேய் பிசாசு ஓடிருச்சு, ஏதோ அற்புதம் நடந்துருச்சு, ஏதோ சுகம் கிடைச்சிருச்சுன்னா மேன்மைப்படுத்தாதீங்க. சும்மா அப்படியே காலரை தூக்கி விடாதீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுடைய கிருபை இன்னும் வளர்ச்சி அடையாது, அதோடு நின்னுடும். உங்களுடைய கிருபை இன்னும் பெருகாது. நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? இந்த திவ்ய வல்லமை எதற்காக கொடுத்திருக்கிறார் தெரியுமா? இந்த திவ்ய வல்லமை கொடுத்ததுக்கு காரணமே எதிர்காலத்தில் என்னை குறித்து தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை ஆண்டவர் இங்கே இருந்து உங்க வாழ்க்கையில அவர் நிறைவேற்றுவதற்கு அவர் ஆவலாய் காத்திருக்கிறார். அது மகா மேன்மையானது. தேவன் எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமாக செய்வார். தேவன் எதையுமே, ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும், எதையுமே ஒழுங்கின்மையாய் செய்கிறவர் அல்ல, எல்லாவற்றையும் கர்த்தர் ஒழுக்கமாக செய்கிறவர். நம்முடைய தேவன் ஒழுக்கத்தின் தேவன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் ஒழுக்கம் உள்ள தேவன். அவர் எல்லாவற்றையும் ஒழுக்கமாய் செய்வார். எல்லா ஆர்டர் பை ஆர்டர், எல்லா ஆர்டர் ஆஃப் சர்வீஸ்ல தான் கர்த்தர் வைப்பார். எல்லா அதிகாரம் ஆண்டவர் கையில இருந்து அந்த அதிகாரத்தை கர்த்தர் இதோ சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். ஆமென். அவைகள் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று லூக்கா 19:10 இப்படியாய் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, 10:19 இப்படியாய் சொல்லுகிறது, உங்களை ஒன்று சேதப்படுத்த மாட்டாது. இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. எதற்காக இந்த தெய்வீக வல்லமையை கொடுத்தார்னா, ஆத்துமாக்களை தேவன் பக்கமாய் திருப்ப வேண்டும். ஆத்துமாக்களை தேவன் பக்கமாய் திருப்ப வேண்டும். இதை நம்மை மேன்மை பாராட்டுவதற்காகவோ நம்மை உயர்த்தி கொள்வதற்காகவோ அல்ல. இந்த திவ்ய வல்லமை எதற்காக கொடுக்கப்பட்டது? ஜனங்களை விடுவிப்பதற்காக, ஜனங்களை தேவன் பக்கமாய் திருப்புவதற்காக, ஆத்தும ஆதாயம் செய்வதற்காக, இந்த உலகத்திற்கிற எல்லா இருளுக்குள் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாற்றுவதற்காக. தேவன் அதற்காகத்தான் எல்லாவற்றிலே ஒரு மகிமையான திட்டம் வைத்திருக்கிறார். அடுத்தது, இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்குள் இருக்குமேயானால், இந்த வாக்குத்தத்தம் ரெண்டாவது அது என்ன செய்யும் தெரியுமா? பாருங்க, இச்சையினால்
இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி.
போதும் சிஸ்டர், உலகத்தில் உண்டான அழிவுக்கு இந்த வாக்குத்தத்தம் நம்மை தப்புவிக்கும்.
அல்லேலூயா. வாக்குத்தத்தம். நீங்க நினைக்கிறீங்க டாக்டர் என்ன காப்பாத்திட்டாரு, நீங்க நினைக்கிறீங்க ஜெபம் என்ன காப்பாத்திருச்சு. நோ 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 நோ, இல்லைங்க. அவங்க ஜெபிச்சாங்க, இவங்க ஜெபிச்சாங்க, இந்த ஐக்கியம் அந்த இல்லவே இல்லை. வாக்கு தத்தம் உன் மேல இருக்கிறது. அந்த வாக்கு தத்தம் தான் உன்னை கேட்டுக்கு அழிவுக்கு அது தப்புவிக்கிறது. அப்போ உன்னை இவ்வளவு முறை கர்த்தர் அழிவிலிருந்து தப்புவித்தும் கூட உன்னை பற்றின எதிர்கால திட்டத்தில் நீ இன்னும் இணையாமல் இருக்கிறாயே. உன்னை பற்றின தேவனுடைய திட்டத்தில் இன்னும் இணையாமல் இருக்கிறாயே. தேவன் தம்முடைய அனந்த ஞானத்தை எந்த ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கும் கர்த்தர் தருவதில்லை. அந்த அனந்த ஞானத்தை சபையின் மூலமாகத்தான் கர்த்தர் தெரியப்படுத்துகிறார். அப்படித்தான் எபேசியர் 3:10 வாசிங்க.
உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது, அனந்த ஞானமான சபையின் மூலமாய்,
அண்டர்லைன் பண்ணுங்க. என்ன ஞானம்? அனந்த ஞானமானது. அதான் நான் சொன்னேன், நம்முடைய தேவன் ஒழுக்கத்தின் தேவன், நம்முடைய தேவன் ஒழுக்கமுள்ள தேவன். அந்த அனந்த ஞானத்தை சபைக்கு வெளியே ஒரு நபரை கொண்டு போய் கர்த்தர் அதை தெரியப்படுத்த மாட்டார். அந்த அனந்த ஞானத்தை எதன் மூலம் தான் தெரியப்படுத்துவாரா?
சபையின் மூலமாய்.
விளங்குதா உங்களுக்கு? சபையின் மூலமாக. அப்படியானால் தேவன் எவ்வளவு ஒழுக்கமாக தம்முடைய திட்டத்தை ஒரு மனிதன் மூலமாக ஆண்டவர் அந்த மனிதனை சபையின் மூலமாகத்தான் கர்த்தர் வாக்குத்தத்தத்துக்கு ஏற்றவனாக உருவாக்குகிறார்.